14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் போராட்டம். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் 14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வாயில் கருப்பு துணி கட்டி கடந்த 3 நாட்களுக்கு மேலாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதில் தலைவர் செண்பகவல்லி, செயலாளர் மகாலட்சுமி, பொருளாளர் சந்திரசேகர் மற்றும் மதுரை மாவட்ட அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில செயலாளர் நீதிராஜன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முத்துவேல், மாநில செயலாளர் சிவகுரும்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வேண்டும், வேண்டும். சம வேலை, சம ஊதியம் வேண்டும். வேண்டும், வேண்டும். பெண் பணியாளர்களுக்கு மகப்பேறு விடுப்பு வேண்டும். வேண்டாம், வேண்டாம். எங்கள் போராட்டம் தொடரும். வெல்லட்டும், வெல்லட்டும். தொடர் போராட்டம் வெல்லட்டும். ஒன்றுபடுவோம், போராடுவோம். வெற்றி பெறுவோம். பணி நிரந்தரம் வேண்டும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, எங்கள் கனவை சம வேலை சம ஊதியம் வேண்டும். வேண்டும், வேண்டும். பணி நிரந்தரம் வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டாம், வேண்டாம். பணி வேண்டாம், வேண்டாம். பணி புதுப்பித்தத்துடன் வேண்டும். வேண்டாம், வேண்டாம். பணி புதுப்பித்தல் வேண்டாம். 16 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, 16 அம்ச கோரிக்கைகளை பணி நிரந்தரம் வேண்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். தொடர் போராட்டம் வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். தொடர் போராட்டம் வெல்லட்டும். போராடுவோம், போராடுவோம். 16 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை போராடுவோம், போராடுவோம். எங்கள் போராட்டம் தொடரும்.